என்ன? மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்களோ, தயவு செய்து இதை மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நம்ம மனசுக்கு சிலதெல்லாம் சரின்னு பட்டா தைரியமா ப்ரொசீட் பண்ணுங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, இ- இவங்க நாலு பேர் பார்க்க வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும், நாலு பேர் பார்க்க கல்யாணம் பண்ணணும், நாலு பேர் எனக்கு குழந்தை இல்லைன்னு கேட்குறாங்க, இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலான்னு என்ன கேட்குறாங்க, உன் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம்னு கேட்குறாங்க. நான் நாலு பேருக்கு என்ன பதில்? நீ கஷ்டப்பட்டப்ப அந்த நாலு பேர் வந்தாங்களா? வாழ்ந்தாலும் இயேசு, தாழ்ந்தாலும் இயேசு. இந்த வையகத்தை பத்தி தயவு செஞ்சு எந்த இடத்துல கவலை பண்ணுமோ அந்த இடத்துல கவலைப்படுங்க. ஆனா சிலதெல்லாம் நமக்கு என்னன்னு தெரியணும் இல்லையா? அந்த அளவுகோல் நமக்கு தெரியணும், எங்க கவலை பண்ணணும், எங்க நமக்காக வாழணும். ஒரு ஒரு இவங்க இவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, இதனோட நான் வாழவே மாட்டேன். ஏன் ஏன் நீ சாவனம் தானே அவன் சொல்றான். நீ மனம்.